Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, what is deaging, டிஏஜிங்னா என்னங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாங்கள் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
What is deaging அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு நம்ம Thalapathy Vijayயோட ரீசெண்ட் படமான goat படத்தையே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். goat படத்தில் நம்ம Thalapathy Vijay அப்பா பையன் ரெண்டு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அதில் அப்பா ஏஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50+, பையன் ஏஜ் பார்த்தீங்கன்னா 20+ தான். நம்ம Thalapathy Vijayயோட ரியல் லைஃப் ஏஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 வயசு ஆகுது. ஸோ 50 வயசில் இருக்க ஒரு ஆளால் 20 இயர்ஸ் ஓல்டு கேரக்டர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறதுக்காக தான் deaging டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம Thalapathyக்கு அந்த மாதிரி இல்லை, சும்மாவே எங்கே தான் இருக்காரு. இந்த மாதிரி ரீசனுக்காக மட்டும் தான் deaging டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா மூவிஸில் யூஸ் பண்ணுறாங்க. மட்டும் இல்லைங்க, இந்த deaging டெக்னாலஜியை நம்ம எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ராபர்ட் டவுனி ஜூனியரோட டோனி ஸ்டார்க்கோட கேரக்டருக்குமே பார்த்தீங்கன்னா கேப்டன் அமெரிக்கா சிவில் வாரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் சீன்ஸ்க்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த டிஏஜ்டு டோனி ஸ்டார்க் லுக்குக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த டைமில் எல்லாத்துக்கிட்டுமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரிவ்யூஸாக தான் இருந்துச்சு. அது நம்ம ராபர்ட் டவுனி ஜூனியர் மாதிரியே இல்லை, பார்க்குறதுக்கு வேற மாதிரி இருக்காருலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சேம் அதே தான், அதே மாதிரி தான் நம்ம Thalapathy Vijayயோட goat படத்துக்குமே பார்த்தீங்கன்னா deaging டெக்னாலஜி பற்றி நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம Thalapathy பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு Thalapathy மாதிரியே இல்லை, வித்தியாசமாக இருக்காருலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஃபேன்ஸ் அண்ட் ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எல்லாத்தையுமே இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அதாவது ஏஜே சினிமாஸ் பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி deaging டெக்னாலஜியை யூஸ் பண்ணி நம்ம Thalapathy Vijayயோட டிஏஜ் லுக்கை இன்னும் கொஞ்சம் பெட்டர் பண்ணியிருக்காங்க. அந்த பெட்டர் லுக்கை தான் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. spark சாங், அதாவது நம்ம goatஓட தேர்ட் சிங்கிளில் பார்த்தீங்கன்னா நம்ம Thalapathy Vijayயோட லுக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம Thalapathy Vijayயோட ஜாலைன் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் ரொம்பவே ஒல்லியாக இருக்கும். ஆனால் ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த ஜாலைனை செமையாக பண்ணியிருந்தாங்க. தேர்ட் சிங்கிளுக்கும் ட்ரெய்லர்லேயே இருக்கிற லுக்கோட டிஃப்ரென்ஸை தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நாங்கள் இப்போ உங்ககிட்ட காட்டிட்டு இருக்கோம். ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா நம்ம Thalapathy Vijayயோட டிஹெச் லுக் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சூப்பராக வந்திருக்கு. ஸோ இந்த லுக்கை தான் பார்த்தீங்கன்னா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபைனலைஸ் பண்ணி யூஸ் பண்ண போகிறதா இந்த படத்தோட இயக்குனர் விபிஏ பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ இதை விட பெஸ்ட்டான டிஹெச் லுக்கை யாராலையும் இதுக்கு மேலே கொடுக்க முடியாது. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக தான் இருக்குது. படத்தில் எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம செப்டம்பர் 5ஆம் தேதி தேட்டர்லேயே பார்த்துருவோம். ஸோ கைஸ், இதுதான் deaging டெக்னாலஜி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you guys.